பாதிக்கப்பட்ட தரப்பு என்பது தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இந்த பாதிக்கப்பட்ட தரப்பை அரசியல் பகடைக்காய்களாக முஸ்லிம்களுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் இனவாதத்தை மட்டும் பேசி அரசியலில் நிலைத்திருக்கின்றார்கள். இந்த தேசிய இனப்பிரச்சனையை தீர்க்காமல் அப்படியே வைத்து அதன் மேல் தங்களது அரசியல் வாகனங்களை ஓட்டிக் கொண்டிருப்பதற்கான பிரதான காரணம், வெறும் 19 வயதில் கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் இன்று 50 வயது வரை சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
இந்த நாட்டிலே பல்வேறு வகையான தரப்புகள் பல்வேறுபட்ட அடக்குமுறைகளுக்கு உட்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் அறிவோம். வெறுமனே இந்த நாடு இனவாதத்தால் மட்டும் சிக்குண்டிருக்கின்றது என்பது வடகிழக்கு தமிழர்களாகிய எங்களுக்கு மிக நீண்ட காலமாக மனதில் பதிந்திருக்கின்ற ஒரு விடயம். ஆனால் அவை மட்டுமல்ல, இந்த நாட்டிலே அது தாண்டி உழைக்கும் வர்க்கம் எப்படியெல்லாம் சுரண்டப்படுகின்றது, பெண்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், அடக்குமுறைகள், எதிர்ப்பாளினர் அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், அது மட்டுமன்றி எந்தெந்த தரப்பு பலவீனமாக இருக்கின்றதோ அவை அனைத்துமே இந்த நாட்டில் ஏதோ ஒரு வகையிலே ஒடுக்குமுறையை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் நாங்கள் மக்கள் என்ற வரையறைக்குள் இந்த ஒடுக்குமுறைக்குள் சிக்குண்ட தரப்பை நாங்கள் கணிக்கின்றோம். குறிப்பாக இன்று இலங்கையில் மேல்தட்டு வர்க்கமும் சரி, இடைநிலையிலிருந்து சற்று உயர்வாக இருக்கக்கூடியவர்களும் சரி, ஏதோ ஒரு வகையிலே இந்த செல்வந்தர்களுக்காக ஆட்சியை புரிகின்ற அதிகார வர்க்கத்தின் பின்னால் சென்று கொண்டிருப்பதை நாம் அறிவோம். ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பு என்பது தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இந்த பாதிக்கப்பட்ட தரப்பை அரசியல் பகடைக்காய்களாக அனைவரும் பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நீங்கள் தென்னிலங்கையில் இடம்பெறுகின்ற அரசியலை பார்த்தீர்களானால் வெறுமனே சிலர் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் இனவாதத்தை மட்டும் பேசி அரசியலில் நிலைத்திருக்கின்றார்கள். மிக அதிகமான வாக்குகளை அவர்களுக்கு பெறக்கூடியதாக இருக்கின்றது. மிக நீண்ட காலமாக சுதந்திரத்திற்கு முற்பட்ட காலத்திலிருந்தே இலங்கையில் தேசிய இனப்பிரச்சனை என்பது இருக்கின்றது. எனவே இந்த தேசிய இனப்பிரச்சனை என்பது ஒரு முதன்மையான விடயமாக அனைவரது கண்களுக்கும் தெரிகின்றது. இந்த தேசிய இனப்பிரச்சனையை தீர்க்காமல் அப்படியே வைத்து அதன் மேல் தங்களது அரசியல் வாகனங்களை ஓட்டிக் கொண்டிருப்பதற்கான பிரதான காரணம், இந்த தேசிய இனப்பிரச்சனை தீர்க்கப்பட்டால் அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய அல்லது இலங்கையில் அதிக மக்கள் எதிர்நோக்கக்கூடிய வர்க்க பிரச்சனை பூதாகரமாக வெளியே தெரியும். எனவே அந்த பிரச்சனை தெரியக்கூடாது என்பதற்காகவே இந்த தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு நோக்கி எந்த விதமான காத்திரமான நகர்வுகளையும் எந்த அரசும் முன்னெடுப்பதில்லை. எனவே இனப்பிரச்சனைகளை அப்படியே வைத்துக் கொண்டு அதன் மீது எண்ணெயை ஊற்றி அதனை மேலும் பற்ற வைத்து அதில் குளிர் காய்கின்ற ஒரு அரசியலைத்தான் இங்கு தொடர்ச்சியாக நாம் அவதானித்து வருகின்றோம். பொய்யான வாக்குறுதிகள், அதே போலியான இனவாத பேச்சுக்கள், அரசியல் நகர்வுகள், தேர்தல் என்று வரும்பொழுது மட்டும் தீர்வு தொடர்பான பேச்சுக்கள், பொய்யான சத்தியங்கள் என்பவற்றை வழங்கி மீண்டும் மீண்டும் மக்களின் வாக்குகளை கைப்பற்றி அதே மோசமான அரசியல் சாக்கடைக்குள் இந்த மக்களை மிக நீண்ட காலமாக இந்த மோசமான அரசியல் வைத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இடத்திலே நாங்கள் ஒரு பாரிய மாற்றத்தை நோக்கி நகர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இங்கு பலர் குறிப்பிடுவார்கள், எங்களுக்கு இருக்கின்ற இரண்டே தெரிவு, பேயா பிசாசா என்று. அப்படி அல்ல, நாங்கள் சரியான தேவதைகளை இனம் காண வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் பேயா பிசாசா என்பதற்குள் சிக்குண்டு மீண்டும் மீண்டும் அதே கேவலமான அரசியலுக்குள் எங்களது மக்களை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கின்ற இந்த விடயத்திலிருந்து நாங்கள் மீண்டு வர வேண்டும். எனவே அதற்காக மிக கடுமையாக உழைக்க வேண்டும். தத்துவார்த்த ரீதியாக இடதுசாரி இயக்கங்கள் மிக நீண்ட காலமாக சரியான பாதையில் பயணித்திருக்கின்றது. ஆனால் இனப்பிரச்சினை தொடர்பாக காத்திரமான முன்மொழிவுகள் எத்தனை தூரம் வழங்கப்பட்டிருக்கின்றது, எவ்வளவு தூரம் வந்திருக்கின்றது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் கூட இம்முறை மக்கள் போராட்ட முன்னணி என்னை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த, மிக தீர்க்கமான, மிக காத்திரமான, தென்னிலங்கையிலே விமர்சனத்துக்கு உட்படக்கூடிய சிங்கள பேரினவாதிகளால் அல்லது சிங்கள பகுதியில் இருக்கக்கூடிய இனவாதிகளால் வெறுப்படைய அல்லது அவர்கள் சிங்கள வாக்குகளை கூட இழக்கக்கூடிய நிலை வந்தாலும் கூட மிக காத்திரமான முன்மொழி ஒன்றை வைத்திருக்கின்றனர். அதுதான் தேசிய இனப்பிரச்சனைக்கு மிக நீண்ட காலமாக பதிலை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கான ஒரு விடையாக அது அமைந்திருக்கின்றது. அதாவது சுயாட்சி முறையிலான தீர்வு திட்டத்தை மிக தெளிவாக நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். இந்த இலங்கையை பொறுத்தவரையில் எந்த ஒரு காலகட்டத்திலுமே சிங்கள அரசால் தான், சிங்கள மக்களால் தான் இந்த பாராளுமன்றம் நிர்ணயிக்கப்படும், சிங்கள மக்களால் தான் பாராளுமன்றம் முன்கொண்டு செல்லப்படும், சிங்கள வாக்குகளால் தான் பாராளுமன்றம் தீர்மானிக்கப்படும் என்கின்ற அந்த புள்ளியிலிருந்து நாம் எப்படி வெளியே வரலாம் என்ற சிந்தனையினூடாக மீளப்பெற முடியாத அதிகாரங்கள், பாராளுமன்றத்திற்கு இணையான சபைகள், அது மட்டுமின்றி சுயாட்சி என்ற அலகுகள் மிகச் சிறப்பான முறையிலே வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. அது மக்கள் மத்தியிலே கேள்விக்குட்படுத்தப்படும், மக்களுடைய ஆலோசனைகள் பெறப்படும். அது மட்டுமின்றி எல்லைகள் எப்படி தீர்மானிக்கப்படும் என்பது தொடர்பாகவும் பூரண விளக்கங்கள் கொள்கை விளக்க உரையிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே இனவாதத்திற்கு பின்னால் செல்பவர்கள் அல்ல. எங்களை பொறுத்தவரையில் குறுந்தேசியவாதமோ அல்லது இனவாதமோ எங்கள் மத்தியில் இருக்கக்கூடாது என்று நான் வெகுவாக நம்புகின்றேன். அதே போல் மிக நீண்ட காலமாக ஒடுக்குமுறைக்கு உட்பட்டிருக்கின்ற ஒரு இனமாக தமிழினம் இருக்கின்றது. வடகிழக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக மிக மோசமான இன ரீதியான ஒடுக்குமுறைக்கு உட்பட்டிருக்கின்றார்கள் என்ற உண்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உண்மையை ஏற்றுக்கொண்டபடியால் தான் இன்றைக்கு நாங்கள் தீர்வு தொடர்பாக காத்திரமான சில விடைகளை கண்டுபிடித்திருக்கின்றோம். எனவே இந்த இனவாதம் என்பதன் வெளிப்பாடு காலத்திற்கு காலம் வேறுபட்ட வகையிலே தொடர்ந்து எங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த இனவாதத்தினுடைய வெளிப்பாடுகள் நேரடியாக மக்களை உயிர்களை எடுப்பதிலிருந்து இன்று நிலங்களை பறிப்பதிலிருந்து எங்களுடைய பிரதேசங்கள், அதாவது இன ரீதியான கலப்பை உண்டு பண்ணி எந்த இடத்திலுமே தமிழ் மக்கள் பிரதானமாக வாழக்கூடாது, அவர்களுக்குள் இயன்றவரை ஏனைய இனங்களை கலக்க வைத்து அந்த பெரும்பான்மை என்கின்ற அந்த அந்தஸ்தை இருக்கின்ற ஒரு சில மாவட்டங்களிலிருந்து பறித்து அவர்களுக்கான அரசியல் பலத்தை இல்லாமலாக்குகின்ற செயற்பாடை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். குறிப்பாக 2019க்கு பிற்பாடு நீங்கள் எடுத்துக்கொண்டால் மிக மோசமான முறையிலே வடகிழக்கிலே நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தொல்பொருள் ஆராய்ச்சி என்ற பெயரிலே எத்தனையோ ஏக்கர் நிலங்கள் மிகவும் அடாத்தாக சட்ட ரீதியான கட்டளைகளை மீறி கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்திற்கெல்லாம் சட்ட ரீதியாக சென்றால் கூட எந்த வகையான பதிலும் இல்லாதவர்களாக தமிழ் மக்கள் சிக்குண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அதிலுமே பாதிக்கப்படுகின்ற தரப்பு ஒரே தரப்பாகத்தான் மீண்டும் மீண்டும் இருக்கின்றது. அதே போல் 2019க்கு முற்பட்ட காலத்திலே ஈஸ்டர் தாக்குதலை தொடர்ந்து முஸ்லிம் மக்கள் மிக மோசமாக அடக்குமுறை செய்யப்பட்டார்கள். பயங்கரவாத தடை சட்டம் எப்படி தமிழ் மக்கள் மீது பாய்ந்ததோ அதே போல் முஸ்லிம் மக்கள் மீதும் அது பாய தொடங்கியது. எப்படி தமிழ் மக்களை இனவாதிகள் என்று சித்தரித்தார்களோ, எப்படி தமிழ் மக்களை தீவிரவாதிகள் என்று சித்தரித்தார்களோ, அதே போல் முஸ்லிம் மக்களையும் அதே போல் தீவிரவாதிகள் என இந்த பௌத்த பேரினவாதம் சித்தரிக்க தொடங்கியது. இது இன்று நேற்றல்ல, இது இவர்களுடைய அரசியல் சித்து விளையாட்டு என்பதை நாங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தீர்க்கமான முடிவுகள், ஆரோக்கியமான சிந்தனைகள், தெளிவான அரசியல் பார்வைகள் மட்டுமே இந்த இடத்திலிருந்து எங்களை அடுத்த எல்லையை நோக்கி நகர வைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கில்லை. குறிப்பாக நாங்கள் மிக முக்கியமான விடயமாக 4 தேசிய இனங்கள் இலங்கையில் இருக்கின்றது என்பதை அங்கீகரித்திருக்கின்றோம். சிங்களம், வடகிழக்கு தமிழ், மலையக தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் இந்த நாட்டினுடைய தேசிய இனம் என்ற அங்கீகாரத்தை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய முதலாவது ஊடகவியலாளர் மாநாட்டில் என்னுடைய நண்பர் தரைந்து தமிழ் மொழியில் உரையாற்றும் பொழுது அவர் முதலாவதாக குறிப்பிட்ட விடயம், இந்த நாட்டில் இடம்பெற்ற யுத்த குற்றத்திற்கான பதில்களை நாங்கள் வழங்க வேண்டும், அந்த பொறுப்பு கூறல் எங்களுக்கு இருக்கின்றது, அது தொடர்பாக என்னென்ன முடிவுகளோ அது ஆரோக்கியமாக எடுக்கப்பட வேண்டும், அதற்கான மன்னிப்பை கேட்டுக்கொண்டுதான் அவர் உரையை ஆரம்பித்தார். இப்படியான முற்போக்காக சிந்திக்கக்கூடிய சிங்கள மக்களோடு நாங்கள் கைகோர்க்க வேண்டியது மிக அத்தியாவசியமான தேவையாக இருக்கின்றது. நான் குறிப்பாக வடகிழக்கில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அரசியல், உணர்ச்சி பூர்வமான சில அரசியல்களை நான் பார்க்கின்றேன். அந்த அரசியல் மீது எனக்கு வெறுப்போ காழ்ப்புணர்வோ கிடையாது. ஆனால் அந்த அரசியல் எங்காவது சென்று சேர்கிறதா, அது சேர வேண்டிய இடத்துக்கு செல்கின்றதா என்பதில் எனக்கு பல கேள்விகள் இருக்கின்றது. குறிப்பாக தென்னிலங்கையில் தான் பிரதான பிரச்சனைகள் அனைத்தும் கையாளப்படுகின்றது. நாங்கள் இந்தியாவையோ அல்லது சர்வதேசத்தையோ நம்பி தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் தென்னிலங்கையில் இயங்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் எங்களை உண்மையிலே புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், எங்களை ஏமாற்ற ஆவதர்களோடு நாங்கள் கைகோர்க்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் நாங்கள் இழக்கப் போவது எதுவும் இல்லை. நாங்கள் கருத்தியல் ரீதியாக மாற்றமடைய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் குறுகிய வட்டத்துக்குள் தொடர்ந்து சிக்கப்பட முடியாது. எங்களுக்குள் சிந்தனை மாற்றங்கள் பெற வேண்டும். எப்படியான இணைப்புகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். எங்களுக்கான பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் என்ன, அவற்றை எப்படி தீர்க்க முடியும், யாரோடு இணைந்தால் தீர்க்க முடியும் என்பது தொடர்பாக ஆழமாக சிந்திக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. 12 பேரை ஒரு கையெழுத்திலே விடுதலை செய்யக்கூடிய இன்று ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கேவலமான ரணில் இன்றும் எத்தனையோ தடவைகள் யாழுக்கு விஜயம் செய்கின்றார். அதே யாழில் தான் அந்த 12 பேருடைய உறவினர்கள் கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கையெழுத்தில் செய்யக்கூடிய வேலையை கூட செய்ய முடியாத ஒரு ஜனாதிபதியாக தோற்று போனவராக இன்று இங்கு வருகை தந்து கொண்டு இங்கிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எந்த அடிப்படையில் அவருக்கான ஆதரவை தமிழ் மக்களிடம் கேட்கின்றார்கள் என்பதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே மிக தெளிவாக தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கின்றார்கள். இந்த கோரிக்கைகளில் எந்த ஒரு கோரிக்கையை கூட நிறைவேற்ற முடியாத ஜனாதிபதிகளைத்தான் தொடர்ச்சியாக அவர்கள் தெரிவு செய்கின்றார்கள். மக்களை தெரிவு செய்யும்படி கேட்கின்றார்கள். எந்த அடிப்படையில் இவர்களது அரசியல் இடம்பெறுகின்றது என்பது கேலிக்கூத்தாக இருக்கின்றது. எனவே இந்த கேலிக்கூத்தான அரசியலுக்குள் நாங்கள் தொடர்ச்சியாக சிக்குண்டு எங்களை நாங்களே நாசம் செய்யக்கூடாது என்பதை நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, மேலதிகமாக இருக்கக்கூடிய இந்த 12 பேர் அரசியல் கைதிகளுடைய விடுதலை எவ்வளவு அவசியம் என்பதை அந்த உறவினர்கள் தான் உணர்வார்கள். ஒருவனுடைய வாழ்வு 30 வருடங்கள் திருடப்பட்டிருக்கின்றது. 30 வருடங்களாக அரசியல் கைதிகள் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இதேபோல் நீங்கள் மறுமுனையை பார்த்தீர்களானால் மிருசுவில் படுகொலையில் சம்பந்தப்பட்ட ராணுவ வீரர் வெறுமனே 5 ஆண்டுகளில் கோட்டபாயவால் ஒரு கையெழுத்தால் விடுதலை செய்யப்பட்டார். 8 பேரை கொலை செய்து 9வது உயிர் பிழைத்து நேரடியாக சாட்சியம் வழங்கிய பின்னர் அவருக்கு எத்தனையோ ஆண்டுகள் கழித்து வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனை வெறும் 5 ஆண்டுகளில் நிறைவடைந்தது. ஆனால் தமிழ் மக்களுக்கு இத்தனை கால அரசியல் சிக்கலுக்குள் சிக்குண்ட இளைஞர்கள் வெறும் 19 வயதில் கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் இன்று 50 வயது வரை சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு சிறிய உதாரணம். இவை பாரிய விடயங்களுக்கான தூண்டுதல்களாக அமைகின்றது. இதனால் தான் மக்களுக்கு வெறுப்புணர்வு பொங்குகின்றது. ஏன் இங்கு வருகின்ற அரசியல் வாதிகளிடம், சிங்கள தரப்பில் இருந்து இங்கு வந்து வாக்குறுதிகளை வழங்குகின்ற ஜனாதிபதிகளிடம் இங்கிருப்பவர்கள் சரியான முறையிலே தங்களுடைய கோரிக்கைகளை வைக்கின்றார்களா? ஏன் இதை நிறைவேற்ற முடியாமல் இருக்கின்றது? நிறைவேற்ற முடியாமல் இருக்கின்ற ஏமாற்று அரசியல்வாதிகளின் பின்னால் ஏன் தொடர்ச்சியாக செல்கின்றார்கள் என்ற கேள்விகள் நமக்குள் எழுகின்றது. அதே போல் எங்களுடைய நிலங்கள் மிக மோசமான முறையிலே கைப்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போல் நாங்கள் மிக காத்திரமாக அணுக வேண்டிய பயங்கரவாத தடை சட்டம் மிகவும் அடிப்படை உரிமையை மீறக்கூடிய சட்டம். இந்த சட்டம் இருப்பதால் தான் பல தமிழ் மக்கள் இன்று எந்த ஒரு போராட்டங்களிலும் கலந்து கொள்ள முடியாதவர்களாக, வாய் திறக்க முடியாதவர்களாக, தங்களது உரிமைகளை பேச முடியாதவர்களாக, ஊமைகளாகப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சட்டத்திற்கு எதிராகவும் நாங்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு இனமும் தங்களுடைய மொழி, கலாச்சாரம், அடையாளத்தை பின்பற்றக்கூடிய அந்த உரிமை அவர்களுக்கு இருக்கின்றது. அதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. அந்த உரிமை மறுக்கப்பட அல்லது மறைக்கப்பட முடியாதது என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒரு நேர்மையான அரசியல், இடதுசாரிய சிந்தனையோடு மிக நீண்ட காலமாக சரியான பாதையிலே பயணித்த எங்களுடைய அருமை தோழர்கள் இங்கு இருக்கின்றார்கள். நாங்கள் எங்களை மேம்படுத்திக் கொள்கின்றோம். நாங்களும் பிழையான சிந்தனைகள் இருந்திருக்கலாம், அதனை சரியாக்கிக் கொள்கின்றோம். மக்களோடு தொடர்ச்சியாக உரையாடுகின்றோம். எங்களை பொறுத்தவரையில் இந்த நாடு ஒட்டுமொத்தமாக சரியான ஒரு பாதையை நோக்கி நகர வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பலவீனமானவர்களுக்குமான ஒரு அரசியலை நாங்கள் வழங்குவதற்காக மட்டுமே இந்த அரசியலில் வந்துள்ளோம். எந்த ஒரு ஆதாயத்தை தேடியோ அல்லது வெற்றி பெறும் தரப்புகளுக்கு பின்னாலோ நாங்கள் ஒரு அரசியலை செய்ய எக்காலத்திலும் முனையவில்லை. எங்களுக்கு வெற்றி தோல்விகளுக்கு அப்பால் எங்களுடைய கொள்கைகள், சரியான சிந்தனைகள் இந்த நாட்டிலே கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை விடயத்தில் நாங்கள் திட்ட தெளிவாக இருக்கின்றோம். எங்களுக்கான ஆதாயங்கள் என்பது எங்களுடைய மக்களின் வெற்றி என்பதை கூறி எங்களுடைய அருமை நண்பன் நுவான் போபகே அவர்கள் இம்முறை எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளராக நாங்கள் இங்கு அறிமுகப்படுத்துகின்றோம். மிக சிறந்த மனிதர், மிக அற்புதமான தோழன். நான் முதன்முறையாக அவரை காலிமுகத்திடலில் சந்தித்திருந்தேன். அவர் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை மட்டுமல்ல, இந்த நாட்டில் அத்தனை அடக்குமுறைக்கு எதிராகவும் நின்று நிதானமாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நேர்மையான தோழன், நேர்மையான நண்பர். நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் அவர் அதே போல் இருப்பார். என்னால் அதனை 100% உறுதியாக கூற முடியும். அப்படிப்பட்ட சரியான சிந்தனை உடையவர்கள், அற்புதமான மனிதர்கள், சுயநலமற்றவர்கள் தான் இந்த நாட்டின் அரசியலுக்கு தேவை என்பதை நான் மீண்டும் ஒரு தரம் ஆணித்தனமாக கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் போராட்ட முன்னணியில் எமது கொள்கை பிரகடனத்தை நான் மூன்றாக பிரித்து நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். அதைவிட அதிகமான தலைப்புகள் காணப்படுகிறது. நான் பிரதானமான மூன்று தலைப்புகள். முதலாவதாக அரசாங்கம் என்னும் பொழுது அரசாங்கத்தின் கொள்கையாக நாங்கள் கருதுவது எது என்பது முதலாவது விடயம். இரண்டாவதாக பொருளாதார கொள்கையாக நாங்கள் எதனை கொண்டிருக்கின்றோம் என்பது இரண்டாவதாக நாங்கள் முற்போடுகின்ற விடயம். மூன்றாவதாக தேசிய இனப்பிரச்சனைக்கு நாங்கள் என்ன தீர்வை முன்வைத்துள்ளோம் என்பது மூன்றாவது விடயம். அரசாங்கத்தை எடுத்தோமானால் முதலாவதாக நமது நாட்டிலே பிரதானமான பிரச்சனையாக காண்பது நமது அரசியல் யாப்பு. நமது அரசியல் யாப்பிலே நிறைய பிரச்சனைகள் காணப்படுகிறது. அதிலே முதலாவதாக காணப்படும் விடயம் என்னவென்றால், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒன்று நமது நாட்டின் அரசியல் யாப்பிலே காணப்படுகிறது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை 1978ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் நமது நாட்டில் காணப்படுகின்ற பல பிரச்சனைகள், தேசிய பிரச்சனை உட்பட பல பிரச்சனைகள் இந்த தனிநபருக்கு அதிகாரங்கள் கொடுத்ததினால் வந்த பிரச்சனைகள் என்று நாங்கள் கூறலாம், அல்லது இந்த பிரச்சனைகள் பெரிதாக்கப்பட்டது என்று நாங்கள் கூறலாம். எனவே முதலாவதாக நாங்கள் முன்மொழிகின்ற விடயம், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நாங்கள் இல்லாதொழிக்க வேண்டும் என்பதை நாங்கள் முதலாவதாக கூறுகின்ற விடயம். இரண்டாவதாக, எமது அரசியல் யாப்பின் உரிமை பட்டியலை பார்த்தோமானால் அதிலே சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மாத்திரம் போடப்பட்டிருக்கின்றன. ஆனால் கலாச்சார, சமூக, பொருளாதார உரிமைகள் போடப்படவில்லை. உதாரணத்துக்கு இலவச கல்விக்கான உரிமை போடப்படவில்லை, இலவச சுகாதாரத்துக்கான உரிமை போடப்படவில்லை, கலை கலாச்சாரங்களை போஷிப்பதற்கான உரிமைகள் போடப்படவில்லை, வாழ்வதற்கான உரிமை போடப்படவில்லை. எனவே நாங்கள் முன்மொழிகின்ற அரசியல் யாப்பிலே ஒரு பூரணமான ஒரு பட்டியல், உரிமைகளை கொண்ட, அடிப்படை உரிமைகளை கொண்ட பட்டியல், குறிப்பாக பொருளாதார, சமூக, கலாச்சார உரிமைகளை கொண்ட பட்டியலை நாங்கள் முன்மொழிகின்றோம் என்றது இரண்டாவது விடயம். மூன்றாவதாக, அவர் நாட்டிலே காணப்படுகின்ற அரசியல் யாப்பிலே காணப்படுகின்ற இன்னும் ஒரு பிரச்சனை என்னவென்றால், சிங்கள பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, நாடு பூராகவும் இந்த சிங்கள பௌத்த மதத்தை மையப்படுத்தி, உதாரணத்துக்கு எமது காணிகள், வடகிழக்கில் காணப்படுகின்ற காணிகள் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்டினால் எடுக்கப்படுகிறது. இவ்வாறு பல பிரச்சனைகள் காணப்படுகிறது. எனவேதான் நாங்கள் முன்மொழிகின்ற அரசியல் யாப்பிலே ஒரு மத சார்பற்ற அரசியல் யாப்பை நாங்கள் இந்த மக்களின் கொள்கையிலே முன்மொழிந்துள்ளோம். அடுத்ததாக 225 பேர் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அவர்கள் மக்களை விட உயர்ந்த நிலையில் ஒரு உயர்ந்த நிலையிலே காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கு சில சில தமக்கென்று சொல்லிய சில சில சிறப்பான விடயங்கள் கொடுக்கப்படுகின்றது. நாங்கள் எமது முன்மொழிவுகளில் அவற்றை அனைத்தையுமே நாங்கள் இல்லாமலாக்கி மக்கள் பிரதிநிதிகளும் மக்களும் ஒரே தரவில் தான் வைக்கப்பட வேண்டிய சில சில முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைத்துள்ளோம். அதே போன்றுதான் ஒரு மக்கள் பிரதிநிதி வாக்களிக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கோ ஜனாதிபதிக்கோ அனுப்பப்பட்ட பின்பு அவரை மீண்டும் மக்கள் எமது கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றாமல் விட்டால் அவரை மீண்டும் மீளப்பெறுவதற்கும் இங்கு நாங்கள் சில திட்டங்களை முன்மொழிந்துள்ளோம், சில பாலிசிஸை வந்து நாங்கள் முன்மொழிந்துள்ளோம். இதுவும் தற்போது எமது அரசியல் யாப்பில் காணப்படுவதில்லை. இது வேறு நாடுகளில் உள்ள அரசியல், இது புதிதான விடயம் அல்ல, இது நாங்கள் புதிதாக உருவாக்கின்ற விடயம் அல்ல. வேறு நாடுகளில் காணப்படுகின்ற அரசியல் யாப்பிலே இந்த விடயங்கள் காணப்படுகிறது. அடுத்ததாக அடக்குமுறை சட்டங்கள், உதாரணத்துக்கு பயங்கரவாதத்துக்கு எதிரான பயங்கரவாத தடை சட்டம், அதே போன்ற நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம், அதே போன்று இப்பொழுது புதிதாக வந்த இக்கானமிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பில், அதாவது பொருளாதார சீரமைப்பு சட்டம் போன்ற அடக்குமுறை சட்டங்களை முற்றுமுழுதாக இல்லாமல் ஆக்குவோம் என்றும் நாங்கள் முன்மொழிந்துள்ளோம். இப்பொழுது இத்தனை முன்மொழிவுகளும் காணப்படுகிறது. இவற்றை செய்து முடிப்பதற்கு உங்களுக்கு எங்கே பணம் வரப்போகின்றது அடுத்ததாக நம்மிடம் கேட்கின்ற விடயம். எனவே பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் சில தீர்க்கமான முன்மொழிவுகளை முன்வைத்துள்ளோம். அதற்கு பிரதானமான காரணம் உங்களுக்கு தெரியும். ஒரு மாதத்துக்கு முன்னால் ரணில் விக்ரமசிங்க வந்து கூறினார், நான் இப்பொழுது வெளிநாட்டு கடன்காரர்களுடன் ஒரு ஒப்பந்தத்துக்குள் வந்துவிட்டேன், இனி எங்களோட கடன் பிரச்சனைக்கு உள்ள தீர்வு அனைத்தும் தீர்க்கப்பட்டு விட்டது என்று வந்து கூறினார். அது பொய். அவர் கூறுகின்ற விடயமானது முற்றுமுழுதான பொய் என்பதை நாங்கள் அவரின் முகத்திரையை அடுத்த நாளே கிழித்து விட்டோம். அதாவது எமது வரிகளை சேகரித்து அவர்கள், அதாவது ரணில் விக்ரமசிங்கவும் ராஜபக்சக்களும் சூறையாடிய பணத்திற்கு எமது வரிகளை பெற்று கடன்காரர்களுக்கு மீள கொடுக்க போகின்றார்கள் என்று கூறுகின்ற இந்த அவர்களின் இந்த திட்டத்தை நாங்கள் அடுத்த நாளே அம்பலப்படுத்தினோம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே எம்மை பொறுத்த மட்டிலே பிரதானமாக நாங்கள் கொண்டு வருகின்ற ஒரு விடயம் எக்ஸிட் IMF, அதாவது சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து அல்லது ஒப்பந்தத்திலிருந்து நாங்கள் வெளிவரப் போகின்றோம் என்ற விடயத்தை நாங்கள் முன்மொழிந்துள்ளோம். எக்ஸிட் IMF என்று கூறியவுடன் மக்கள் கேட்கின்றார்கள், இது உண்மையாகவே முடியுமா, இது ஒரு என்ன நடைமுறையில் சாத்தியமாகாத ஒரு விடயம் என்று கூறி மக்கள் நம்மிடம் கேட்கின்றார்கள். ஆனால் இது IMF அப்படியிலிருந்து வெளிவந்த நிறைய நாடுகள், உதாரணமாக அர்ஜென்டினா போன்ற நிறைய நாடுகள் இவ்வாறு IMF பிடியிலிருந்து வெளியே வந்த நாடுகளும் காணப்படுகிறது. எனவே இது இலங்கை நாட்டில் மாத்திரம்தான் நாங்கள் இன்னுமே IMF பிடியில் தொடர்ந்தும் இருந்து கொண்டு அவர்கள் கூறியவற்றை எல்லாமே செய்து கொண்டிருக்கிறோம் ஒழிய வேறு வேறு நாடுகளை எடுத்தோமானால், அர்ஜென்டினாவை எடுத்தோமானால், இக்குடோவை எடுத்தோமானால் பல நாடுகளின் IMF பிடியிலிருந்து வெளிவந்த நாடுகள் காணப்படுகிறது. எனவே இதனை நாங்கள் எவ்வாறு செய்ய போகின்றோம்? IMF திட்டத்திலே பிரதானமாக காணப்படுகின்ற விடயம் என்னவென்றால், வெளிநாட்டு கடன்காரர்களுடன் அவர்களின் ஒப்பந்தத்தின் நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நாங்கள் வெளிநாட்டு கடன்காரர்களுடன் பேச வேண்டும் என்று முதலாவது ஒரு கட்டுப்பாடு காணப்படுகிறது. அதனால் தான் இன்று ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு கடன்காரர்களுடன் பேரம் பேசும் பொழுது எமக்கு மக்களுக்கு சாதகமான கொள்கை திட்டங்களை உடன்படிக்கையை கைச்சாத்திடாமல் அல்லது எமக்கு சாதகமான உடன்படிக்கைக்குள் செல்லாமல் அவர் கடன்காரர்களுக்கு சாதகமான உடன்படிக்கையை என்று கையொப்பமில்லை, ஏற்றுக்கொண்டு வந்துவிட்டார் அவர்களுக்கு சாதகமான ஒரு திட்டத்தை. எனவே அதை நாங்கள் முற்றுமுழுதாக புறக்கணித்து மீண்டும் வெளிநாட்டு கடன்காரர்களுடன் மீண்டும் ஒரு கலந்துரையாடலுக்குள் சென்று எமக்கு சாதகமான ஒரு கடன் மீள செலுத்தும் ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வரப்போன்றோம். அது முடியாத காரியம் அல்ல. பல நாடுகளில் இது செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தை நாங்கள் முன்மொழிய முன்னர் சர்வதேச ரீதியாக காணப்படுகின்ற இக்கானமிஸ்ட் பொருளியலாளர்கள் ஜாதி கோஷ் போன்றவர்களுடன் கதைத்த பின்பும் உள்நாட்டில் காணப்படுகின்ற எத்தனையோ பொருளியலாளர்களுடன் கதைத்த பின்பு தான் இந்த திட்டத்தை நாங்கள் தீர்க்கமாக முன்மொழிந்துள்ளோம். எனவே நிச்சயமாக இது நமக்கு செய்யக்கூடியவாறு இருக்கும் என்பதில் நமக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை.